வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். தாயக விடுதலை போரில் தங்கள் இன்னுயிர்களை ஈகம் செய்த மாவீரர்களை நினைவு கூறும் இன்றைய நாளில் மாவீரர்களுக்கு எமது வீர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இலங்கையர் என்ற அடிப்படையிலேயே தங்களது சேவைகள் அமையும் எனவும் மாறாக இனரீதியில் அல்ல எனவும் அரசாங்கம் அறிவித்துள்ளது. அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் எழுப்பப்பட்ட கேள்வியொன்றுக்கு பதிலளித்த அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை கூறியுள்ளார். முஸ்லிம்களுக்கு அமைச்சரவை மற்றும் அமைச்சர்களுக்கான செயலாளர்கள் நியமனத்தில் பாரபட்சம் காட்டப்பட்டிருப்பதாகவும் அது குறித்து அரசாங்கத்தின் நிலைப்பாடு குறித்தும் செய்தியாளர் ஒருவர் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் அரசாங்கம் இந்த விடயத்தில் இன ரீதியான பாகுபாட்டுடன் செயல்படவில்லை என குறிப்பிட்டார். அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் மற்றும் அமைச்சர்களுக்கான செயலாளர்கள் அவர்களின் இயலுமை அடிப்படையிலேயே தெரிவு செய்யப்பட்டார்கள். அவர்களின் இன அடிப்படையில் அல்ல. அரசாங்கம் இலங்கையர் என்ற ரீதியிலேயே செயல்படுகிறது தவிர இன ரீதியில் அல்லவெனவும் அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நிலவும் சீரற்ற காலநிலையை கருத்தில் கொண்டு எதிர்வரும் 3 நாளுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாந்தர பரீட்சையை ஒத்திவைப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக பரீட்சைகளின் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அதன்படி எதிர்வரும் 27, 28 மற்றும் 29ஆம் திகதிகளில் உயர்தர பரீட்சைகள் நடைபெற மாட்டாது. குறித்த தினங்களில் நடைபெறவிருந்த பரீட்சைகள் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 21ஆம் திகதி, 22ஆம் திகதி மற்றும் 23ஆம் திகதிகளில் நடைபெறும் என பரீட்சைகளின் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். நிலவும் கடும் மழை காரணமாக மகாபலி கங்கை ஹெத ஓயாவை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் எதிர்வரும் 48 மணித்தியாலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய அபாயம் நிலவுகிறது. நீர்ப்பாசன திணைக்களம் இதனை தெரிவித்துள்ளது. மழை காரணமாக மகாபலி கங்கையில் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. இதன் காரணமாக திம்புலாகல, கந்தளாய், கிண்ணியா, லங்காபுர, மெதிரிகிரிய, மூதூர், சேருவில மற்றும் தமன்கடுவ, வெலிக்கந்தை ஆகிய தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளன. உள்நாட்டு யுத்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்கு எந்த ஒரு தடையும் இல்லை என அமைச்சரவையின் பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் மாவீரர் தின அனுஷ்டிப்பு தொடர்பில் ஊடகவியலாளர்களால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலுக்கு அமைய தீவிரவாத மற்றும் தடை செய்யப்பட்ட அமைப்பு ஒன்றுக்காக நிதி சேகரித்தல், ஒன்று கூடுதல், பிரச்சாரம் செய்தல் தடை செய்யப்பட்டுள்ளது.
அத்துடன் குறித்த அமைப்பின் கொடி, இலட்சணை மற்றும் கீதம் ஆகியவற்றை பயன்படுத்துவதற்கு அரசாங்கத்தினால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதற்கு அமையவே நாம் தற்பொழுது நடவடிக்கை எடுத்துள்ளோம். இதன்படி தடை செய்யப்பட்ட அமைப்பின் கொடி, இலட்சணை, கீதம் ஆகியவற்றை பயன்படுத்துவதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்பதனை தெளிவாக கூறிக்கொள்கின்றோம். அதே நேரம் உயிரிழந்த தமது உறவுகளை நினைவு கூறும் நிகழ்விற்கு இடையூறு விளைவிப்பதற்கு அரசாங்கத்திற்கு அதிகாரமில்லை. உயிரிழந்த உறவுகளை நினைவு கூறுவதும் தடை செய்யப்பட்ட அமைப்பு ஒன்றை நினைவு கூறுவதும் ஒன்றல்ல. ஆகவே இதனை குழப்பிக் கொள்ள வேண்டாம். உயிரிழந்த உறவுகளை நினைவு கூறுவதற்கு உரிமை வழங்கப்பட்டுள்ள அதே நேரம் அரசாங்கத்தினால் தடை செய்யப்பட்ட அமைப்பு ஒன்றை நினைவு கூறுவதற்கு எந்த வகையிலும் அனுமதி வழங்கப்படவில்லை என அமைச்சரவையின் பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் ஊடாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு பிடியாணை பிறப்பிக்குமாறு கொழும்பு மேலதிக நீதிவான் நேற்று உத்தரவிட்டுள்ளார். கொழும்பு பேஸ்லைன் வீதியில் அர்ச்சுனா 2021 ஆண்டு மார்ச் மாதம் 22ஆம் தேதி இன்னுமொரு மகிழுந்துடன் மோதி விபத்தை ஏற்படுத்தியதுடனும் வாகன சாரதியை தாக்கி கடுமையாக காயப்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த சந்தேகத்துக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்ந்தும் வழக்கு விசாரணைகளில் முன்னிலையாவதனை தவிர்த்து வருவதனால் அவருக்கு நேற்று பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 12 பிரதேச செயலாளர் பிரிவுகளில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. சாவகச்சேரி, ஊர்காவல்துறை, உடுவில், கோப்பாய், சண்டிலிப்பாய், யாழ்ப்பாணம், நல்லூர், பருத்தித்துறை, சங்கானை, காரைநகர், நெடுந்தீவு, தெல்லிப்பளை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் பாதிப்புகள் பதிவாகியுள்ளன. யாழ்ப்பாண மாவட்டத்தில் 2040 குடும்பங்களைச் சேர்ந்த 7436 அங்கத்தவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் யாழ் மாவட்ட பிரதி பணிப்பாளர் DN Suriyaraya தெரிவித்துள்ளார். மேற்கு வங்களா விரிகுடாவில் நிலை கொண்டிருந்த தாளமுக்கம் ஆழ்ந்த தாளமுக்கமாக வலுவடைந்துள்ள நிலையில் இது திருகோணமலையிலிருந்து 280 கிலோமீட்டர் தொலைவில் தென்கிழக்காக நிலை கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் சூறாவளியாக மாறக்கூடிய அளவுக்கு விரிவடைந்து கிழக்கு கரையை அண்மித்ததாக பயணிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன் தாக்கம் காரணமாக எதிர்வரும் 36 மணித்தியாலங்களில் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, வடமேல் மற்றும் மத்திய கிழக்கு மாகாணங்களில் பலத்த காற்றுடன் கூடிய மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்தின் சில இடங்களிலும் 150 மில்லிமீட்டருக்கு அதிகளவான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். அதே நேரம் நாட்டின் ஏனைய பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கு அதிகளவான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அதே நேரம் நாட்டை சூழ உள்ள கடற்பகுதிகளில் காற்றின் வேகமானது இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு 60-70 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நாட்டை சூழவுள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடற்பரப்புகள் கொந்தளிப்பாக காணப்படும். நாட்டை சூழ உள்ள சில பகுதிகள் பலத்த மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மட்டக்களப்பிலிருந்து திருகோணமலை ஊடாக காங்கேசன்துறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் அலைகள் 2.5 மீட்டர் முதல் 3 மீட்டர் வரை மேலெழக்கூடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பிலிருந்து திருகோணமலை ஊடாக காங்கேசன்துறை வரையான கரையோர பகுதிகளுக்கு அண்மித்த கடற்பரப்புகளில் கடல் அலைகள் சீற்றமாக காணப்படும். எனவே மறு அறிவித்தல் வரை நாட்டை சூழ உள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் கடற்படை மற்றும் மீனவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வழங்கப்படும் ஆலோசனைகள் குறித்து அவதானமாக இருக்குமாறும் கோரப்பட்டுள்ளது. திருகோணமலை சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் இன்றைய தினம் மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்வை செய்வதற்கான அலங்கார வேலை பணிகள் நேற்றைய தினம் நிறைவு செய்யப்பட்டுள்ளது. இதனை சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் நாள் நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழு முன்னெடுத்திருந்தது. இதன்போது வரவேற்பு கோபுரம் அமைத்தல், கொடிகள் கட்டி தொங்கவிடல், மாவீரர் நாள் நினைவேந்தலில் கலந்து கொள்பவர்களுக்கான மரக்கன்று வழங்குவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டன. மேலும் சம்பூர் ஆலங்குளத்தில் இடம்பெறவுள்ள நினைவேந்தலில் கலந்து கொள்ள உள்ளோருக்கான விசேட போக்குவரத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக நினைவேந்தல் ஏற்பாட்டு குழுவினர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் 70வது பிறந்த நாள் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டுள்ளது. பிரபாகரன் பிறந்த வல்வெட்டித்துறை மண்ணில் அவரது இல்லத்திற்கு முன்பாக இந்த பிறந்த நாள் கொண்டாட்டம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான MK Sivajilingam கேக்கை வெட்டி வைத்ததுடனும் பிறந்த நாளில் கலந்து கொண்டவர்களுக்கு கேக், இனிப்புகள் போன்றன வழங்கப்பட்டமை என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கில் இறுதி யுத்தத்தின் போது இராணுவத்திடம் கையளிக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என உறவினர்கள் ஏங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் அதற்கான சர்வதேச நீதியை பெறுவதற்கு சீனா தடையாக அமைவதாக வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் செயலாளர் லீலாதேவி ஆனந்த நடராய குற்றம் சாட்டியுள்ளார். அண்மையில் யாழ் மாவட்டத்திற்கு வருகை தந்த சீன தூதுவர் தமிழ் மக்களின் தீர்வு மற்றும் காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பாக ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு சீன தூதுவர் வழங்கிய பதில் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். சீனா, மெக்சிகோ மற்றும் கனடா ஆகிய நாடுகளுக்கு எதிராக அமெரிக்கா புதிய வரி விதிகளை அமல்படுத்த உள்ளது.
அமெரிக்கா ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற டொனால்ட் ட்ரம்ப் தாம் ஜனாதிபதியாக பதவியேற்ற முதல் நாளில் குறித்த நாடுகளுக்கு எதிராக புதிய வரி விதிப்புகளை அமுல்படுத்த உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோத குடியேற்றம் மற்றும் போதைப்பொருள் கடத்தலை தடுக்கும் வகையில் இந்த வரி விதிப்பு மேற்கொள்ளப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்கா ஜனாதிபதியாக எதிர்வரும் ஜனவரி மாதம் 20ஆம் தேதி பதவியேற்க உள்ளார். இதனைத் தொடர்ந்து மெக்சிகோ மற்றும் கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரியை அமல்படுத்தும் உத்தரவில் கையெழுத்திட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பென்டானில் எனப்படும் செயற்கை ஓபியாடு வலி நிவாரணி அமெரிக்காவுக்கு கடத்தப்படுவதை அந்த நாட்டு அரசாங்கம் தடுக்கும் வகையில் சீனா மீது மேலதிகமாக 10% வரி விதிக்கப்படும் எனவும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானை விடுவிக்குமாறு கோரி தொடர்ந்தும் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இஸ்லாமாபாத்தின் டி செலக் எனப்படும் ஜனநாயக சதுக்கத்தை அடைந்த போது பாதுகாப்பு படையினரால் கடுமையான கண்ணீர் புகை தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கிடையில் பிரதமர் ஷெரீப் எதிர்ப்பாளர்கள் கடுமையாக தாக்குதல்களை நடத்தியுள்ளதாகவும் அவர்களின் செயல்பாடுகளை கண்டிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த ஆர்ப்பாட்டங்களின் போது ஏற்பட்ட மோதலில் குறைந்தது 4 பாதுகாப்பு பணியாளர்கள் பலியாகியுள்ளதாகவும் அந்த நாட்டின் உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. அதே நேரம் இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது ஊடகவியலாளர்களும் தாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானை விடுவிக்க கோரி ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றவை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.